வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். பீகாரில் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டினார் பிரதமர் நரேந்திர மோடி. 12,100 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியும் தொடங்கியும் வைக்கிறார். தாய்மொழியில் மருத்துவ கல்வி பயில்வதை உறுதி செய்ய மத்திய அரசு நடவடிக்கை. பீகாரில் எய்ம்ஸ் மருத்துவமனை அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. ஜார்க்கண்டில் 43 தொகுதிகளில் இன்று முதல்கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பு. 11 மணி நிலவரப்படி சுமார் 30% வாக்குகள் பதிவு. சென்னை கிண்டி பன்னோக்கு மருத்துவமனையில் மருத்துவருக்கு கத்தி குத்து. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அதிர்ச்சி. மருத்துவருக்கு உரிய சிகிச்சை அளிக்க உத்தரவு. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் ஆய்வு. திமுகவின் உயர்நிலை செயற்குழு கூட்டம் வரும் 20ஆம் தேதி கூடுகிறது. பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு. அதிமுக கொண்டு வந்ததால் சில திட்டங்களை திமுக கிடப்பில் போட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. திண்டுக்கல் பகுதியில் நிலவும் பனிப்பொழிவு காரணமாக 1 கிலோ மல்லிகைப்பூ 2000 ரூபாயை நெருங்கியது. தமிழ்நாட்டில் 11 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். எலான் மஸ்க், விவேக் ராமசாமிக்கு அமெரிக்க புதிய அரசில் பொறுப்பு. பாதுகாப்புத்துறை CIAவுக்கு புதிய பொறுப்பாளர்களை அறிவித்தார் டொனால்டு ட்ரம்ப். கொல்கத்தாவில் இன்று தொடங்குகிறது சர்வதேச ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி. உலகின் முதல்நிலை வீரர் மேக்னஸ் கார்ல்சன் பங்கேற்பு.